சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் திருஞான சம்பந்தர் அருளிச் செய்த திருநாரையூர் பதிகத்திலிருந்து ஒன்று காண்போம். ஊனடைகின்ற குற்றம் முதலாகி உற்ற பிணி நோய் ஒருங்கும் உயரும் வானடைகின்ற வெள்ளை மதி சூடு சென்னி விதியான வேத விகிர்தன் கானிடையாடி பூத படையான் இயங்கு விடையான் இலங்கு முடிமேல் தேனடை வண்டு பாடு சடைய எண்ணல் நன்னு திருநாரையூர் கை தொடவே. வானத்தில் விளங்கும் மதியைச் சூடிய சென்னியனும் விதிகளைக் கூறும் வேதங்களை அருளிய விகிர்தனும் இடுகாட்டில் பூதப்படையோடு ஆடுபவனும் இயங்கும் விடை ஊர்தியனனும் விளங்கும் தலைமீது வண்டு பாடும் தேனமர்ந்த மலர்கள் சூடிய சபையினனும் தடையினனும் ஆகிய சிவபெருமான் எழுந்தருளியுள்ள திருநாரையூரை கைகளால் தொழுதால் உடலில் செய்யப்பெறும் உடலால் செய்யப்பெறும் குற்றம் முதலானவும் அவ்வுடை அவ்வுடலை பற்றிய பிணி நோய்களும் நீங்கும்.